Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் மார்க்கெட்டுக்கு போய் இன்றைக்கி மீன் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஒரு முந்நூறுபாய்க்கு உள்ளே நான் வந்து எப்படி இவ்வளோ மீன் இவ்வளோ காய்கறிகள் வாங்கினேன் அப்படிங்கிற டிப்ஸும் சொல்லித்தரேன். அது கூடவே நம்ம கடைக்கு போனால் எந்த மாதிரி சிக்கனமாக செலவழிச்சிட்டு பணத்தை மீதி கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டில் தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் பேச போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் உங்களோட குட்டி குட்டி லைக் மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு வந்து மளிகை பொருள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருளை மொத்தமாக வாங்கி வச்சிடணும். அது வந்து கெட்டு போயிடாதா அப்படின்லாம் நினைப்பீங்க. எந்தெந்த பொருள் கெட்டு போகுமோ அதில் கொஞ்சம் வசம்பு இல்லை கெட்டு போகாத மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி மாவு ஐட்டம், மசாலா ஐட்டம் அந்த மாதிரி வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ நினைப்பீங்க ரெண்டு மாதத்துக்கு நம்ம சேர்த்து வாங்குறதுக்கு நம்ம வந்து தினமும் போகலாம் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, சிக்கனம் அப்படிங்கிற வார்த்தையை தான் இங்கே கொண்டு வரேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மளிகை பொருள் வாங்குறதும் சரிதான். நீங்கள் தினமும் கடைக்கு போய் போய் ஒரு கிலோ அரிசி ஒன்றரை கிலோ அரிசின்னு சொல்லி அதில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதையும் பாருங்கள். எது வந்து நம்ம ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கணும். ரெண்டு மாதத்துக்கு தேவையான பொருளை ஒரு பெரிய மொத்த விற்பனை கடையிலையோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயோ போய் வாங்கி ஒரு மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு உள்ளே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த கடையில் வந்து அப்படி தான் வந்து நமக்கு வந்து ரேட்டு போடுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லட்டுமா? இப்போ நேற்றுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு முப்பது ரூபா பாக்கெட் அப்பளக்கட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதே பா அதே அப்பளக்கட்டை நான் சின்ன பெட்டி கடையில் முப்பது ரூபான்னு வாங்கினேன். ஆனால் மொத்த விற்பனை கடையில் பதினஞ்சு ரூபான்னு கொடுத்தாங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு பாக்கெட் அப்பளத்துலேயே பதினஞ்சு ரூபா மிச்சம் பிடிக்கலாமா அப்படின்னு யோசித்தேன். இதுதான் கான்செப்ட். அதே ரெண்டு மாதத்துக்கு தேவையான பொருளை நம்ம இந்த மாதிரி பெட்டி கடைகள்லாம் போய் தினமும் வாங்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கையிலேருந்து நிறைய பைசா செலவாகும். நமக்கு வீட்டில் வரக்கூடிய அந்த கம்மியான சம்பளத்தில் எப்படி மளிகை மளிகைக்கே ஒரு அமௌண்ட்டு போகுது, அரிசிக்கு போகுது, சிலிண்டருக்கு போகுது, கரண்ட் பில்லுக்கு போகுதுன்னு நம்மளோட புலம்பல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் புத்திசாலி பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம ஊரில் அப்படி இல்லைன்னா பக்கத்து ஊரில் பெரிய டவுன்லையாவது டிமார்ட்டு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, மொத்த விற்பனை கடைகள் இருந்தால் அங்கே போய் ரெண்டு மாதத்துக்கு தாராளமாக வாங்கிக்கோங்க. அரிசி, பருப்பு, பயறு, கடலை என்னெல்லாம் இந்த மாதிரி நிறுத்து வாங்குகிற பொருளாக இருந்தால் நீங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு தேவையானதை தாராளமாக வாங்கிட்டு வாங்க. இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வந்து மீன் வாங்கி வச்சுருக்கேன். சால மீன் வந்து ஒரு நூறுரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு நெத்திலி மீன். நான் கொண்டு போனது முந்நூறுரூபா. அதில் நூற்றம்பது ரூபாய்க்கு எனக்கு வந்து மீனுக்கே செலவாயிட்டு இது வந்து லாபம் தான் என்னை பொறுத்தவரை. நான் எதுக்காக ரெண்டு டைப்பாக மீன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நூறு ரூபாய்க்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாலை கொடுத்தாங்க. அந்த சாலை மீனை நல்லா கழுவி உப்பு மஞ்சள் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பருப்பு குழம்பு, ஒரு வெறுங்கறி என்ன வச்சாலும் நம்ம வந்து அதை பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரெண்டு உள்ளங்கை நிறைய நெத்திலி மீன் கொடுத்தாங்க. அது கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை வந்து நான் வந்து குழம்பு வச்சிருவேன். இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமையாக இன்றைக்கி வந்து குழம்பு வச்சாச்சு.
மீன் குழம்பு வைக்கும்போதே நான் என்ன பண்ணுவேன்னா, கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நிறைய தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சிருவேன். நாளைக்கு எனக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் நாங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி மீன் எடுக்க மாட்டோம் அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன். மன சுத்தமே பெருசு அப்படின்னு நினச்சிட்டு இப்போ நாளைக்கு அந்த மீன் குழம்பு இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே சால மீன் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கா, அதை எடுத்து நான் வந்து பொரிச்சுக்குவேன். இப்படி பண்ணும்போது எனக்கு இன்றைக்குள்ள குழம்பு வந்து நாளைக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு நாளைக்கான ஒரு நாள் குழம்பு செலவும் மிச்சமாக இருந்த மாதிரியும் இருக்கும். நம்ம வந்து கடைக்கு போக வேண்டாம், எக்ஸ்ட்ரா அடுப்பை போட்டு நோண்ட வேண்டாம், ஒன்றரை மணி நேரம் அதில் நின்று சமையல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் காட்டக்கூடிய இந்த கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், வெண்டைக்காய், வழுதனங்காய் எல்லாமே பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூறு தான். முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் இது எல்லாமே நான் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆனதுனால இது எல்லாமே பத்து ரூபாய், பத்து ரூபாய் இல்லை பதினஞ்சு ரூபா கூறு. எனக்கு இது லாபம் மாதிரி தான் இருந்து. அளவு பார்த்திங்கன்னா நிறையா இருந்து. எங்கள் வீட்டில் ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறதுனால இது வந்து பொரியல் பண்ணுறதுக்கெலாம் நிறையா இருக்கும். நீங்களே பார்த்தா பாருங்கள், பதினஞ்சு ரூபாய்க்கு நான் இப்போ எவ்வளோ பீன்ஸ் கேரட்டு கையில் எடுக்கிறேன் அப்படின்னு. செம்ம ஒர்த்துங்க. நம்ம ஒரு நேரம் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதே நான் நிறுத்து வாங்கினேன் அப்படின்னா எனக்கு இவ்வளோ பீன்ஸ்க்கே இருபத்தஞ்சி ரூபா போடுவாங்க கடையில். மார்க்கெட்டுக்கு போன உடனே நான் வந்து உடனே காய்கறியெல்லாம் வாங்க மாட்டேன். நாலு கடையில் விசாரிச்சிருப்பேன். ஏன்னா மார்க்கெட் வந்து பெருசு பார்த்திங்களா, எங்கள் ஊரில் பெரிய மார்க்கெட் தான். நமக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக விசாரித்து அதுக்கப்புறம் தான் இந்த கூறு வச்ச காய்கறிகள் இடத்துக்கு வருவேன். அதிலே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து தான் வாங்குவேன். நான் வச்சுருக்க எல்லாமே பெரிய வெங்காயத்தை தவிர மீதி எல்லாமே கூர்லேருந்து நான் எடுத்தே தான். இப்போது அதுலேயும் கூர்லேயுமே நான் எல்லாமே எடுப்பேனான்னு கேட்டால் அப்படி எடுக்க மாட்டேன். ஒரு சில இது எனக்கு லாபமாக தெரியும். பீன்ஸு, கேரட், அவரைக்காய்லாம் லாபமாக இருந்துச்சு. ஆனால் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கூரில் வந்து மூணு உருளைக்கிழங்கு வச்சுட்டு பத்து ரூபா அப்படி சொன்னாங்க. நிறுத்து வாங்கினதுக்கு எனக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு ஒம்பது கிழங்கு கொடுத்தாங்க. அப்போ எது லாபம் அப்படின்னு பார்க்கணும். மூணு குட்டி உருளைக்கிழங்குக்கு பத்து ரூபா கொடுக்குறத விட கூட அஞ்சு ரூபா கொடுத்தா எனக்கு ஒம்பது உருளைக்கிழங்கு கிடைக்குது. அப்போ இப்படி தான் நான் பார்த்து வாங்குவேன். அதுக்கப்புறம் நான் பண்ணக்கூடிய ஒரு பெரிய டிப்ஸ் என்னென்னா, நான் வீட்டில் இருந்து மார்க்கெட்டுக்கு போகும்போது காய்கறிக்கும் மீனுக்கும் தான் நான் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு போவேன். என்ன லிஸ்ட்னா, வீட்டில் வந்து பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு, சின்ன வெங்காயம் இந்த நாலுமே கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கும் பார்த்திங்களா. இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை வீட்டில் பெரிய வெங்காயம் வந்து வீட்டில் ஒரு அரை கிலோ இருக்கணும், பூண்டு ஒரு நாலஞ்சு பீஸாவது இருக்கணும், சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம மார்க்கெட்டில் போய் நம்ம வந்து ஒன்றரை கிலோ பெரிய வெங்காயம் வாங்கக்கூடாது, ஒரு கிலோ வாங்கணும். ஏன்னா வீட்டில் தான் அரை கிலோ இருக்குது பார்த்தீங்களா. இப்படி நம்ம வாங்கிட்டு வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த பொருளை வீட்டில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை தட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு வீடு நிறைய பொருள் இருந்த மாதிரி இருக்கும். சரி, இவ்வளோ பொருள் இருக்குது, இன்னொரு பத்து நாள் எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். நம்ம வீட்லேயும் வளைச்சு நக்கிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் போய் மொத்தம் மொத்தமாக நம்ம வாங்கும்போது நம்ம கையிலேருந்து நிறைய காசு போன மாதிரி இருக்கும். முந்நூறுரூபா கொண்டு போன இடத்துல அறநூறுபா கொண்டு போனாலும் காணாது.
அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஊரில் தினமும் அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா, மார்க்கெட்டுங்கும் போது நம்ம நார்மலாக உள்ள கடைகளை விட மார்க்கெட்டில் கொஞ்சம் சீப்பாக தான் கிடைக்கும். வாங்கும்போதே பெரிய வெங்காயம்லாம் ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்கி வச்சிடணும். ஒரு இடத்துல தட்டி போட்டால் அழகாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த காய்கறிகள் மட்டும் இன்றைக்கி இருக்க ரேட்டு நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. தங்கம் விலைய மாதிரி தான் காய்கறிகள் விலையும். தக்காளி இன்றைக்கி இருபது ரூபான்னு இருக்கும், நாளைக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துடும். அப்படிங்கும்போது நம்ம வந்து அது வந்து எப்போ சீப்பாக இருக்குதோ அப்போ அதில் கூட ஒரு கிலோ வாங்கி வச்சிடணும். எல்லார் வீட்லேயுமே இப்போ இருக்கிற காலத்தில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கும், அதனால் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த ஐடியாவும் நான் ஃபாலோ பண்ணுற ஐடியா தான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ வந்து கூறு வச்ச காய்கறியில் ஒரு அஞ்சு ஆறு தினுசாக காய் எடுப்பேன். அதான் வெண்டைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், கத்திரிக்காய் அப்படின்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு குழம்பு வைக்கும்போது கூடவே ஒரு காய்கறியும் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இந்த கலர் கலர் குழல் எடுப்பேன். இதெல்லாம் ஒரு பேக்கெட்டு பத்து ரூபா தான். நிறைய இருக்குது பார்த்தீங்களா உள்ளே, அதனால தான் இந்த மாதிரி நான் எடுப்பேன். இப்படி வச்சு நம்ம சமாளிக்கும் போது நமக்கு வந்து வீட்டு செலவு ரொம்ப மிச்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சாப்பாட்டு விஷயத்தில் சிக்கனம் பிடிச்சி எதுக்கு அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன்னா, வாழ்க்கையில் ஃபுல்லாக நம்ம கையில் வந்து கொஞ்சம் பணம் இருந்தாலும் தின்னு அழிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்டாலும் இந்த உலகம் ஏசம், சாப்பிடலனாலும் ஏசம், வாழ்ந்தாலும் ஏசக்கூடிய உலகம், தாழ்ந்தாலும் ஏசம். அதனால தான் மற்றவங்களுக்காக வாழக்கூடாது. அதுக்காக ஒன்றுமே சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதாவது ஐம்பது ரூபா பொருள் தான் நான் திம்பேன் அப்படிங்கிறத விட அஞ்சு ரூபாய்க்கு அந்த பொருள் கிடச்சா கூட நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுட்டு மீதியை வந்து சிக்கனமாக வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். இதுதான் எப்போவுமே என்னோடய ஐடியா. நல்லபடியாக இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போயிட்டு இவ்வளோ காய்கறியும் வாங்கிட்டு இரநூத்தி தொண்ணூறுரூபா கரெக்டாக ஆச்சு. லாபமாக நஷ்டமா அப்படின்னு சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.